PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி வெள்ளி விழா திரைப்படங்கள் தான் இன்று நாம் காண உள்ளோம். இவர் இயக்கிய படங்களிலே மிக பிரமாதமான திரைப்படங்களில் வெள்ளி விழா கண்ட திரைப்படங்களையும் மற்றும் இவர் இயக்கிய திரைப்படங்கள் மொத்தம் 9 திரைப்படங்கள். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் திரைப்பட கல்லூரி மாணவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்ட இயக்குநர்களில் இவர் ஒருவர், இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர்கள். வாருங்கள் பார்க்கலாம் வரிசையாக. 9வது இடத்தில் உள்ள திரைப்படம் தான் தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பாசில் மற்றும் ராதாரவி, வாகை சந்திரசேகர் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. 8வது இடத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தங்கப்பாப்பா. இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. ராம்கி மற்றும் ஐஸ்வர்யா ராய், பேபி சார்மிலா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பாட்டு பட்டையை கலப்புற அளவுக்கு நல்ல ஒரு திரைப்படம், பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன். 7வது பார்க்க போகும் திரைப்படம் தான் இரண்டு முகம். இந்த திரைப்படம் 2010ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கரண் மற்றும் சத்யராஜ் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். நாசர், கஞ்சா கருப்பு போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, ஒரு சுமாரான வரவேற்பு. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு, ஹிட்டும் இல்லை ஃப்ளாப்பும் இல்லை, சுமாரான ஒரு வரவேற்பு தான் திரையரங்கில். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், கரண் நடிப்பு ஒரு வித்தியாசமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவு ஆவரேஜாக தான் போச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் சுமாரான வரவேற்பு. இந்த படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் திகழ்ந்தது. 6வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் முஸ்தபா. 1996ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நெப்போலியன், ரஞ்சிதா, கவுண்டமணி, லட்சுமி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். முஸ்தபா திரைப்படத்தை பொறுத்தவரை ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங் திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, சுமாரான ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஃப்ளோ ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. 100 நாள் கடந்து ஓடிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான் முஸ்தபா திரைப்படம். அடுத்து 5வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தாய்நாடு. இந்த திரைப்படம் 1989ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், ராதிகா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். மனோஜ் கிச்சான் இசையில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் என 2 பேர்கள் நடித்திருப்பார்கள். 2 பேர்கள் நடித்திருந்தாலும் தாய்நாடு என்ற ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டெல்லாம் ஓரளவு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படம் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சுமாரான ஒரு கலெக்ஷனை கொடுத்திருந்தாலும் திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 100 நாள் கடந்து ஓடிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதனால தான் அந்த படத்தை வந்து 5வது இடத்துல வச்சிருக்கிறோம், ஒரு ஹிட்டு திரைப்படம். 4வது பார்க்க போகும் திரைப்படம் கருப்பு நிலா. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் தேவா இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு, ரஞ்சிதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்று பேசப்படுற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரோப் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் ஹெலிபேடில் இது பண்ணியிருப்பார். அது இயக்குனர் அரவிந்த் ராஜே பலமுறை சொல்லியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை சாமியார்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திருட்டு கும்பலின் கதை கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஓரளவு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. 100 நாள் கடந்து பல திரையரங்குகளில் ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். நல்ல வசூலை அள்ளி கொடுத்த ஒரு திரைப்படம். அதனால் இந்த படத்தை 4வது இடத்துல வச்சுருக்கோம். மூன்றாவது பார்க்க போகும் திரைப்படம் சத்திய வாக்கு. இந்த திரைப்படம் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பிரபு, சோபனா மற்றும் நாசர், வினு சக்கரவர்த்தி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பிரபு அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். ஒரு சொத்தை அபகரிக்க மாதிரி அவங்கள பொண்ணு திரும்ப கிளைமேக்ஸில் இன்னொரு பிரபு வரத மாதிரி இருக்கும் காட்சிகள்லாம் இருக்கும். இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் நல்லா ஓட வேண்டிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நிறைய திரைப்படங்கள் ஒன்றாக வந்தனால் இந்த திரைப்படம் சரியாக போகல. 2 வாரங்கள் 3 வாரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாள்கள் கடந்து இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடுகிறது. சூப்பர் டூப்பர் ஒரு கிராமப்புறத்தின் ஒரு நல்ல ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான். பிரபு அவர்கள் சோபனா நடித்த திரைப்படங்களில் நல்ல ஒரு திரைப்படம் சத்தியவாக்கு. இந்த திரைப்படம் சரியாக அந்த டயத்தில் போல இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு 3வது இடம் கொடுத்துருக்கிறது. இந்த திரைப்படம் வந்து நல்ல கதையுள்ள ஒரு திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அதனால தான் இந்த திரைப்படத்தை 3வது இடத்துல நம்ம வச்சிருக்கிறோம். சத்தியவாக், அரவிந்த் ராஜா அவர் இயக்கத்தில் வந்த சூப்பர் திரைப்படம். இரண்டாவது இடத்துல நம்ம பார்க்க போகும் திரைப்படம் ஊமை விழி. 1986ஆம் வருடம் வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திரைப்பட கல்லூரி மாணவர்களால் எடுக்கப்பட்ட மிக சிறந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டி, ஜெயசங்கர், கார்த்திக் மற்றும் ரவிச்சந்திரன் போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார்கள். விசு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அன்றைய காலகட்டத்தில் 200 நாள் கடந்து ஓடிய திரையரங்குகளில் பாக்ஸ் ஆஃபீஸிலும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடியது. பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடியது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், திரையரங்கில் நல்ல வரவேற்பு கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. வெள்ளி விழா சாதனை சரித்திரத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த திரைப்படம் ஓடியது. ஊமை விழிகள் இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். அதனால தான் இந்த திரைப்படத்தை இரண்டாவது இடத்துல கொடுத்துருக்கோம். முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உழவன் மகன். 1987ஆம் வருடம் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். ராதிகா, ராதா மற்றும் பலர், ராதாரவி போன்ற செந்தில் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இன்றும் பேசப்படும் அளவிற்கு மிக பிரமாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் உழவர் மகன். இந்த திரைப்படத்திற்கு மனோஜ் கிச்சன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாதமாக 200 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தின் போது நாயகன் மற்றும் மனிதன் திரைப்படங்கள் வெளிவந்தது. அந்த திரைப்படங்களையும் தாண்டி மிக பிரமாதமாக ஓடிய திரைப்படம் இந்த திரைப்படம். கிராமப்புறங்களில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த ஒரு திரைப்படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரேக்லா ரேஸ் கடைசி சீனில் வரும் காட்சிகளை பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்பட அளவுக்கு இந்த காட்சிகள் யாரும் எடுக்கப்படவில்லை. அப்படி ஒரு பிரமாதமான படைப்பு படைத்த அரவிந்தராஜ் அவர்கள் மற்றும் பலர், அந்த ஆபாவாணன் டீம் எல்லோரும் சேர்ந்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான் உழவர் மகன். அதனால தான் இந்த திரைப்படத்தை முதலிடத்தில் வைத்திருக்கிறோம். மிக கஷ்டப்பட்டு எடுத்த திரைப்படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம், எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிறந்த திரைப்படம் தான் உழவர் மகன். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பட்டி தொட்டி எல்லாம் பேசப்பட அளவுக்கு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் உழவர் மகன். பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் அள்ளி கொடுத்தது. மக்கள் மத்தியிலும் கிராமப்புறங்களிலும் விவசாயிகள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு திரைப்படம் தான். சிறந்த கதை, சிறந்த திரைப்படம், மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டப்பட்ட திரைப்படம் உழவர் மகன். இந்த திரைப்படங்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது அரவிந்த்ராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள், வெள்ளி விழா கொடுத்த திரைப்படங்கள் உழவர் மகன், ஊமை விழிகள் 2 திரைப்படங்களை கொடுத்துள்ளார். மற்ற வெற்றி படங்கள் 3 வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். தோல்வி படங்கள் என்று பார்த்தா 2 படங்களை தான் தோல்வி படங்களை கொடுத்துள்ளார். மற்றபடி எல்லா படங்களுமே மிக சிறந்த திரைப்படங்கள் தான். அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களில் மிக பிரமாதமான படைக்கப்பட்ட திரைப்படம் உழவர் மகன். அதனால தான் இந்த திரைப்படத்தை முதலிடத்தில் வச்சிருக்கிறோம். மிக பிரமாதமான திரைப்படம் உழவர் மகன். இன்றும் இந்த திரைப்படத்தை பார்க்காதவங்க இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த திரைப்படத்தை பாருங்கள். ரேக்லா ரேஸ் அப்படி இருக்கும். படத்தில் வர முதல்ல ஒரு ஆஃபும் செகண்ட் ஹாஃபில் வர பாட்டும் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி ரேக்லா ரேஸ் தான். செம்ம ஹிட்டாக இருக்கக்கூடிய ஒரு படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படத்தில் ரேக்லா ரேஸ்லாம் கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா. அப்படி ஒரு சீன் எடுத்து பிரமிக்க அளவுக்கு அன்றைய காலகட்டத்தில் எடுத்திருக்கான்னு அரவிந்த்ராஜ் அவர்களே பல முறை சொல்லியிருக்கார். அதனால தான் ஊமை விழிகளா உழவர் மகனா என்று சொல்லும்போது நமக்கு உழவர் மகன் தான் முதலிடத்தில் உள்ளது. டாப் 10ல் முதல் இடத்துல உழவர் மகனை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்தெந்த படங்கள் எந்தெந்த இதில் கொடுத்துருக்கலாம்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி தோல்வி வெள்ளி விழா படங்களை பார்த்தோம். இதுபோல் மற்ற நடிகர்கள் மற்ற இயக்குநர்கள் திரைப்படங்களை நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். Okay, bye friends.